Hi friends, minivlog முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. டைம் அஞ்சே முக்கால் தான் ஆகுது. டீ போட்டு லைட்டாக சக்கரை போட்டு குடிச்சாச்சு. வெளியில் வந்து பார்த்தா பூ பூத்திருந்தது. காலையில் பார்த்தேன், மறந்துட்டேன். ஈவினிங் டைம் ஆறு மணி இன்னும் ஆகலை அப்படின்ட்டு பறிச்சாச்சு. மழையெல்லாம் பெய்யுதா, இந்த பக்கம் வரவே இல்லை. சில்லுன்னு இருக்குது, காலுக்கு கீழே வைக்க முடியல. ditwah புயல். ம் லீவ் விட்டுட்டாங்க ஸ்கூலு, பசங்களாம் வீட்டில் தான் இருந்தாங்க. நைட் டின்னருக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். சாம்பார் வச்சு சாப்பிட்டாங்க. நான் கேழ்வரகு தோசை ஊற்றி சாப்பிட்டேன். தென்னரிசியும் சேர்த்து அரைச்சி தோசை ஊற்றிருக்கேன். தனியாக தென்னரிசி அரைச்சி தோசை வச்சு கொடு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஐடியா பண்ணியாச்சு. மழை டயத்தில் நல்லா சுட சுட பொரிச்ச ஐட்டம் சாப்பிட்டா இவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் பழம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் இருந்தால் மட்டும்தான் பழம் சேல்ஸ் ஆகும், இல்லாட்டி அப்படியே தான் கிடக்கும். நைட்டு அவங்க அப்பா மழையில் நனைஞ்சு வந்தாங்க. நான் செம்பருத்தி பூ டீ போட்டு கொடுத்துட்டேன், குடிச்சிட்டாங்க. ஒரு பூ ஒரு டம்ளர் டீ, அவ்வளோதான். எவ்வளோ பூ போடணும் எவ்வளோ தண்ணி போடணும் அப்படின்ற கணக்கெலாம் கிடையாது. போட்டுட்டு லெமனும் ஹனியும் போட்டு கலந்து கொடுத்துட்டேன், குடிச்சிட்டாங்க. வேர்க்கடலை சட்னி அரைச்சி வச்சுட்டேன் அவங்க அப்பாவுக்கு. தோசை ஊற்றி கொடுத்துட்டேன், அவங்க வந்து சாப்பிட்டாங்க. வாட்டர் பாட்டில்லாம் கழுவணும். தட்டைப்பயிறு நாளைக்கு குழம்பு வைக்கிறதுக்காகவும் சாப்பிட்றதுக்காகவும் ஊற வச்சாச்சு. வாட்டர் பாட்டிலில் கல் உப்பும் சோ பேக்கிங் சோடாவும் போட்டு வச்சுட்டேன். போய் படுத்து தூங்குங்கன்னா ஆடிட்டே இருக்காங்க, விளாண்டுக்கிட்டே இருக்காங்க. லீவ் விடுவாங்களா என்னென்னு பார்த்துட்டு போகிறேன் அப்படின்ட்டு. லீவுன்னு சொல்லிட்டாங்க, ஆனால் போய் தூங்கலை. இந்த துணியெல்லாம் காஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ரெண்டு மூணு நாளாக தொட்டு தொட்டு பார்த்துட்டு எது காஞ்சிருக்கோ அதை மட்டும் மடித்து வச்சிட்ருக்கேன். உங்கள் ஊர்லெல்லாம் லீவ் விட்டாங்களா அப்படின்றத சொல்லுங்கள். பாய், thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.